மக்களே பார்த்தீங்கன்னா அம்மம்மா கந்த பார்க்காங்க. என்ன மக்களே, இது தீக்குறிஞ்சி என்ன அழகா இருக்குன்னு பாருங்க மக்களே. ஜூஸ் போல மக்களே இருக்கு. அப்புறம் தேங்காய் பால். இது ஏறல தேங்காய் பால் ஊத்துறா. இந்த வீடியோ பார்க்க புதுசாக பார்க்குறீங்கன்னா மிச்ச வீடியோக்களே பாருங்க மக்களே. உங்களுக்கு மிகவும் சப்போர்ட். நாங்கள் எல்லாம் போட்டுனாங்க. ஒரு முக்கியமான விஷயத்தை மறந்துங்க. உப்புள்ள கஞ்சி குப்பை பழமொழி இருக்கு. அது நான் சொன்னாலும் பரவாயில்ல, நல்லா வந்து இந்த கஞ்சி. ஹலோ டியூட்டி சேனல் மக்களே, நான் உங்கள் அபிநய் மக்களை பேசி கொண்டிருக்க மட்டக்களப்பு மாவட்டம் வெள்ளாளி ஊரில் மக்களை ரெண்டு பேசி கொண்டிருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன மக்களை பார்க்க, குறிஞ்சி கஞ்சி காய்ச்சிட தான் இந்த காணொலியில் பார்க்க போகிற மக்களே. இந்த வீடியோ கிளிக் பண்ணா பாருங்க, கண்டிப்பாக நல்ல ஒரு காணொலியாக வருமான்னு நம்புறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பெஸ்ட்டாக பார்க்குற யாரான சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மக்களை பார்த்தீங்கன்னா அம்மம்மா கந்த பார்க்காங்க. குறிஞ்சால கஞ்சிக்கு தாங்க அந்த பார்க்கணும்.
குறிஞ்சால தீக்குறிஞ்சி.
தீக்குறிஞ்சி மக்களே. இது என்ன இடம் மக்களே? இது தீக்குறிஞ்சி கஞ்சி மக்களே. இது சளிக்கு தடுமலுக்கெல்லாம் உகந்த கஞ்சி மக்களே. அந்த பார்த்து முடிய வீடியோ தொடருகிறோம். இப்போ பார்த்தா மக்களே எல்லாம் நோண்டி முடிஞ்ச மக்களே, அதான் தெரியும் என்ன அழகா இருக்குன்னு பாருங்க மக்களே. இப்போ மக்களே தீக்குறிஞ்சி தான் மக்களே. இப்போ இதுக்குள்ள போட்டு அரைக்க போகிறோம். இதை அரைச்ச முடிய வார சாரத்தான் மக்களே கஞ்சி காய்ச்ச அப்புறம் வெஜ்ஜி. இப்போ வாங்க அரைக்கலாம். கற்றாழை ஜூஸ் போல மக்களே இருக்கு. என்னுடைய பச்சை கலர்ல வந்து என்ன இருங்களே தேவலப்பா எப்படி கேட்க போய் மக்களே. தீக்குறிஞ்சி சாரை இப்போ பானையில் ஊற்றி அடுப்பில் வச்சாச்சு மக்களே. மக்களே இப்ப அடுத்து என்னென்ன மக்களே வைக்கிற அரிசி போய் எடுத்து வருவோம். பார்த்தீங்கன்னா மக்களே, நான் அரிசி போட போகிறேன். இப்போ அடுத்து என்னென்ன மக்களே, அப்புறம் தேங்காய் பால். இது ஏறல தேங்காய் பால் ஊற்றுறோம். நாங்கள் பசுப்பாலை வாங்கி வச்சிருந்தேன். தெளிஞ்ச வாடியாக தான் தேங்காய் பால் ஊற்றுவோம். வாங்க ஊற்றலாம், ரெண்டு ஊற்றலாம் மக்களே. இப்போ மக்களே பால் பச்சை கலரில் மாறிட்டு மக்களே. இப்போ அடுத்து என்னென்ன மக்களே போட போகிறோம்? சீனி. நாங்கள் போடலாம். இப்போ அளவுக்கு தேவையான சீனி போடலாம் மக்களே, வாங்க. இப்போ அடுப்பு ஓடியா பற்றி கொண்டிருக்கு பாருங்க மக்களே.
நீங்க உனக்காக சர்ப்ரைஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்க்காத ஆட்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா மிச்ச வீடியோக்களே பாருங்க மக்களே, உங்களுக்கு மிகவும் சப்போர்ட் ஆகும்.
நேற்று வீடியோ போய் பாருங்க.
ஓ, அது அங்கால முதல்ல கிடக்கிற ஆத்து, அதுக்குள்ளே இறங்கி உங்களுக்காக நாங்கள் களி எடுத்து விளையாடி காட்டுறாங்க. ஓ, நாங்களே சுட திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. வாவ், வடிவா வருது மக்களே கஞ்சி.
கஞ்ச பார்க்கும்போது எச்சி ஊறும் அது.
கஞ்சி அவிய போதும், இனிமே சாப்பிட போறோம். அப்படி மக்களே, நாங்க எல்லாம் போட்டு ஒரு முக்கியமான விஷயத்தை மறந்தோம். உப்பில்லா கஞ்சி குப்பை பழமொழி இருக்கு. அது இந்த இதுக்கு போறது போல உப்பு போட விட்டுது மக்களே. உப்பு போட வாங்க போடலாம். இதை வாங்க வாங்க, எனக்கு சவ்வரிசி கஞ்சி நான் தான் வருது. முளகெல்லாம் போடலாம். விளம்பராக்கள் முளகு போடலாம், இல்லாட்டி கொச்சிக்காய் போடலாம். நாங்கள் கொச்சிக்காய் போட்டிக்க மக்களே. இல்லைன்னா முளகு ஒத்துறாரு. இப்போ பரவாயில்ல, வேற ஆக்கள் பரவாயில்ல. நாங்கள் எல்லாம் வேற அடுப்புல நிறைய பேர் என்ன ஏ இது கேஸ் அடுப்புல இறங்கி பார்த்தீங்கன்னா ரிக்காச்சு நல்லா. இது என்ன போட்டு கலக்குறோம். அண்ணா இறக்கும் நல்லா வந்துட்டு. ஆனாலே இறக்குவோமா? நல்லா பார்த்தீங்கன்னா மக்களே, கஞ்சி நல்லா காய்ச்சி போட்டு இறக்குற தருணத்துக்கு வந்துட்டு மக்களே. இப்போ வாங்க இறக்கலாம் மக்களே. இறக்கியாச்சு மக்களே. பார்த்தீங்கன்னா மக்களே, கஞ்சி காய்ச்சி முடிஞ்சு. இந்த கரண்டி அப்பதே ஸ்பெஷல் கரண்டி மக்களே. அந்த மாதிரி இருக்கு மக்களே இவ்வளோ. மக்களே, இந்த மணந்து அங்க அடி கடு அடி ஆகுது. சரியா மகளே? மக்களே, கஞ்சி சூப்பரா இருக்கு மக்களே. மக்களே, கஞ்சி நல்லா இருக்கு மக்களே. கஞ்சி நல்லா இருக்கு மக்களே. நான் காய்ச்சி நான் சொன்னாலும் பரவாயில்ல, நல்லா வந்தது இந்த கஞ்சி. இந்த இப்போ நான் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன் மக்களே. இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன் மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் இருந்து சந்திக்குமாறு உங்களை விடுபடுகிறேன். உங்கள் அபினேஷ். பாய் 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 பாய்.